நாடகக்கலை ரசிக மக்கள் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நாடக அமைப்பாளர் எம் எஸ் வீரன் அவரது நாடக கலைஞர் நடத்தும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு என செல்லக்கூடிய மகமாயின நாடகம் நடைபெறுவதால் ஊர் பொதுமக்களும் சுற்று வட்டார நாடக கலை ரசிக பெருமக்கள் திரளாக வருகை தந்து இந்நாடகத்தில் சிறப்பித்து தருமாறு உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ ஆ அண்ணே ஆபரேட்டர்ண்ணே
இவரங்க முறையில் சிறந்த முறையில் ஒளிபெருக்கி செய்திருக்கக்கூடிய ரஜிதா ஆடியோ இதை சார்ந்த உரிமையாளர்கள் மற்றும் மனிதர்களுடைய அனைத்து நல்வழுக்களும் எனது சார்பாகவும் எனது சார்ந்த நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம். இதோ மகமாயி என்ற நாடக கதைப்படி தொடக்கம்.
வாலி வாலி மட்டும் லைட்டா வாய்ஸ் வாய்ஸ்.
ஹலோ
ஹலோ ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி
ஜெக ஜெகனி சுபவாணி கல்யாணி ஜனனி
ஜெகஜனனி ஜன ஜெகஜனனி
ஜெக ஜெக
சுசல்வ ரூபிணி மதுரை வாணி
ருகசரு
சொக்கநாதர் மனோ மகிழும் மீனாட்சி
ருகச
சொக்கநாதர் மனோ மகிழுமினாச்சி ஜெகஜனனி
சுபவாணி கல்யாணி ஜனனி
ஜெகஜனனி ஜனனி அண்டிய ராஜகுமாரி பவானி அம்மா
பாண்டியராஜ
ராஜகுமாரி பவானி அம்மா
பவானி அவங்க அம்மா
பஞ்சமே பரமேஸ்வரி
வேண்டு
வேண்டுவரோம் தர
தாயே
தாயே
தாயே வேண்டுவரோ தர என்னும் வேண்டுவரோ தர என்னும் மனம் இல்லையோ
வேண்டுகோளோ தாரு இன்று மனம் இல்லையோ வேதவேநாத நாதஸ்வரூபிணி
வேத்த வேதாந்தே நாத ரூபிணி ஜெகஜனனி சுபவா சுபாசினி ஜெகஜனனி ஜனனி மாயவன் சோதரி உமா மகேஸ்வரி
நாளும் சுபவாணி கல் சுபானி வேற நட போயிருச்சு. ஜனனி
மாயவன் சோதரி உமா மகேஸ்வரி
ஆயவள் சோதரி உமா மகேஸ்வரி மங்களம் அருள்வாய் ராஜராஜேஸ்வரி
மங்களம் சூழ் மங்களம்
மங்களம் அருள்வாய் ராஜராஜேஸ்வரி
வரம் தருவாள் என் தாயே மீனாட்சி
என் தாயே
நலம் தருவா.
நாவினில் உழைப்பாளே நலம் தருவாய் அம்மா
நலம் நாவினில் உனைப்பாலே நலம் தருவாய் அம்மா நலம் தருவாய் என்
நாவினில் உழைப்பாரே நலம் தருவாய் அம்மா.
என் தாயே மீனாட்சி
தாயே மீனாட்சி மீனாட்சி.
மதுரை மீனாட்சி.
இங்கு சிறந்த முறையில் நல்லதொரு ஒளிவில் அமைத்துக் கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளம் ரஜிதா ஆடியோஸ் அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய கலைக்குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமான நிமித்துக் கொண்டு ஹால்
Hello.
Echo echo.